வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மு.க.ஸ்டாலின் பிறந்த நாள் வை.ம.அருள்தாசன் ஏற்பாட்டில் மாபெரும் படகு போட்டியை மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக சார்பில் திமுக தலைவர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் வழக்கறிஞர் வை.ம.அருள்தாசன் ஏற்பாட்டில் மாபெரும் படகு போட்டியை மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ இன்று 08.03.2025 சகாய மாதா பள்ளி அருகில் பாரதியார் நகர் கடற்கரையில் திமுக கொடியினை அசைத்து துவக்கி வைத்தார். படகு போட்டியில் மோட்டார் பொருத்திய பைப்பர் படகிற்கு 3 பேர் வீதம் கடற்கரையில் இருந்து 2 நாட்டிக்கல் மைல் தூரம் கடலுக்குள் சென்று திரும்பி கரையை அடைய வேண்டும். படகிற்கு தேவையான டீசல் மற்றும் மஞ்சள் வண்ண டிஷர்ட் இலவசமாக வழங்கினர். 08.03.2025 முதல் சுற்றாக 10 10 படகுகளாக கலந்து கொண்ட போட்டியில் முதல் 4 இடம் பெற்றவர்களுக்கு இறுதிப் போட்டியாக 09.03.2025 காலை நடைபெறும். இறுதிப் போட்டியில் முதலிடம் பிடிப்பவருக்கு முதல் பரிசாக ரூபாய் 50,000, இரண்டாம் இடம் பிடிப்பவருக்கு இரண்டாம் பரிசாக 30,000 மற்றும் மூன்றாம் இடம் பிடிப்பவருக்கு மூன்றாம் பரிசாக ரூபாய் 15,000 வழங்குகின்றனர். இந்நிகழ்ச்சியில் மாநில சட்டத்துறை துணை செயலாளர் முனைவர் ஜி. சந்திரபோஸ், திருவொற்றியூர் மத்திய பகுதி கழக செயலாளர் ஏ.வி. ஆறுமுகம், பகுதி அவைத் தலைவர் வ. முத்துசாமி, மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் வ. உதயராஜ் ஆகியோர் பங்கேற்றனர். பகுதி கழக பிரதிநிதி வை. சின்னையன், கே. செந்தில்குமார் ஆகியோர் வரவேற்பில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆர்.டி. மதன்குமார், மாவட்ட விளையாட்டு அணி துணை அமைப்பாளர் வைமா கண்ணதாசன், வழக்கறிஞர் அணி G. Hariharan, K. Saravanan, M. Babu ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பகுதி கழக நிர்வாகிகள் ஏ. இந்துமதி, எம். வஜ்ரவேல், வட்டக்கழக செயலாளர்கள் T. Sekar ex MC, K. Pavul, Ki. Kannan ex MC, மாவட்ட பிரதிநிதிகள் எம். சந்திரகுமார், நா. ராம்குமார், ஆர். மோகனசுந்தரம், முருகா ஆறுமுகம், பொன் கோ விஜயன், எஸ். கணேஷ் ஆகியோர் பங்கேற்க மாவட்ட மீனவரணி தலைவர் ஆர். நவக்குமார், மாவட்ட மீனவரணி துணை அமைப்பாளர்கள் தலவை எஸ். ரஞ்சித், டி. சக்கரவர்த்தி, பகுதி பிரதிநிதி எம். கார்த்திக், டி. ஞானசேகர் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் படகு போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் Suresh Sobhana, V. K. Ezhumalai, R. Velayutham, S. Sekar, T. Desingu, க. பாலு, ரா. Madankumar, T. Kannan, S. Rajesh, T. Desappan, M. Ramu, C. Muthukumar, T. Gnanasekar, J. Mari Santhosh, Mathiyazhagan, G. Vetri Selvan, S. Ramesh, Roni, J. Premkumar, S. Veerachandran, S. Prakash, Jack Kannan, V. Desappan, K. Karthik, S. Prashanth, M. Viji, R. Kamli, ப. Ajith, V. C. Prabhakaran, M. Vijayan, U. Madhesh, S. Yuvaraj, P. Yogi, P. Viswa, கோகுல் மற்றும் மாநில மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக செயலாளர், மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், சார்பு அணிகளின் நிர்வாகிகள், கழக மூத்த முன்னோடிகள், பாக முகவர்கள், கழக உடன்பிறப்புகள், கிராம நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியாக ஆர். நரேன்குமார் நன்றி கூறினார்.